விமர்சனம் செய்வதற்கு தகுதியற்றவர்கள் திமுக அவங்க. அவர் எதுக்காக ராஜ்பவன் அப்படிங்கிறத வந்து லோக் பவன் மாத்துறாங்க அப்படின்னு சொன்னா, அறுபது வருடமா நீங்க ஒரு பொய்யை சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, கவர்னருங்கிறது ஆட்டுக்கு தாடி அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, சுப்ரீம் கோர்ட் இல்லைங்க அதுதான் நாட்டுக்கு நாடின்னு சொல்லிடுச்சா, அதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக அந்த பேர் மாற்றம், வேற எதுவுமே கிடையாது. நீங்க கதை விட்டுட்டு இருந்தீங்க, ஆளுநருக்கு மரியாதையே கிடையாது, அவன் ஒரு போஸ்ட்மேனு, அவன் வந்து அவனுடைய வேலை வந்து நாங்கள் ஒரு லெட்டர் கொடுத்தா அந்த லெட்டரை அனுப்புறதுன்னு பொய்யை சொல்லிட்டு இருந்தீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு. இன்னைக்கு ஆடி அசைங்கிட்டு உட்காந்துருக்கீங்க. உங்களால் வேந்தராக முடியவே முடியாது, அடுத்த ஜென்மத்தில் கூட துணைவேந்தரை நீங்கள் நியமிக்கவே முடியாது, ஆளுநர் மட்டும்தான் நியமிக்க முடியும். இது அதிகாரம் இல்லை, அது நான் கெத்தா சொல்லலை. அறுபது எழுபது வருடமா நீங்க சொல்லிட்டு இருந்த பொய்க்கு நீங்க வெக்கப்படணுங்கிறதுக்காக சொல்றேன். ஆட்டுக்கு தாடிங்கிற பேரு நாட்டுக்கு நாடின்னு மாறி இருக்கு. அதை பத்தி ஸ்டாலின் ஐயா ஏதாவது பேசுறதுன்னா பேசட்டும். ராஜ்பவன் லோக்பவன் ஆறதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை.